ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க விரும்பின உறவு உடனே உங்களை தேடி வர இந்த மூன்று ரகசிய பழக்கம், அதாவது செயலை செய்யுங்க, அவங்க உடனே தேடி வருவாங்க. ஒரு நபரை உண்மையாவே நீங்க நேசிச்சு அவங்க எவ்வளவு நாள் அவங்க பின்னால அலைஞ்சு திரிஞ்ச பிறகு வர உங்க அன்பை புரியாம உங்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் தராம அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா, உங்க மீது கொஞ்சம் வர அன்பு இல்லாம நடந்தாலோ இல்லைன்னா உங்க மீது கொஞ்சம் வர விருப்பம் இல்லாம நடந்தாலோ, கண்டிப்பா இந்த மூன்று செயல்களை நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காவே அவங்க உங்களை தேடி வருவாங்க. கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, ரொம்ப நேசம் வச்சிருப்போம், ரொம்ப ஆசை வச்சிருப்போம், ரொம்ப ரொம்ப விரும்பி இருப்போம். ஆனா நம்ம அன்பையோ நம்ம விருப்பத்தையோ அவங்க கொஞ்சம் வர புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. என்னடா இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மனதளவுல ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா எவ்வளவுதான் அன்பை கொட்டி கொடுத்தாலும் நம்ம அன்பு அவங்களுக்கு புரியறது கிடையாது. இப்படி நீங்க விரும்பி அந்த உறவுகள் உங்களை புரிஞ்சுக்காம உங்களை தேடி வராம உங்களை அலட்சியப்படுத்தினாங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய மூன்று செயல்கள். நம்மள பல பேர் பண்ற ஒரு வேலை என்ன தெரியுமா? நம்ம நேசிச்ச நபர் ரொம்ப விரும்பி இருப்போம், ஆனா அவங்க நம்ம ஒரு கேர் மாதிரியே பார்க்க மாட்டாங்க. ஏதோ மாதிரி அலட்சியமா பார்க்கும் போதும் நம்ம அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்க இருக்கும் போதும் நம்ம பண்ற ஒரு வேலை கெஞ்சுவது. இப்படி கெஞ்சாம இருந்துட்டு உங்க சுய மரியாதை நீங்க வளர்த்துட்டு உங்க மதிப்பை பெருக்கிட்டு அவங்களே தேடி வந்தா நல்லா தானே இருக்கும். இப்போ அந்த மூன்று செயல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல் செயல் உடனடி மௌனம். ஆமாங்க, நீங்க விரும்பின நபர் பேசாம இருந்தா பண்ற தப்பு போய் கெஞ்சுறது, பின்னால துரத்துறது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றது, காரணம் கே சொல்றது, காரணம் கேட்கறது, எந்த வழியிலையாவது பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறது, இப்படி எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. உண்மையா இல்லையா? அப்படி நீங்க கெஞ்சுறது, பின்னால துரத்துறதெல்லாம் உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். உடனே நிறுத்திக்கிட்டு நீங்க அமைதியா இருங்க. உடனடி மௌனம். அதாவது இவ்வளவு நாளும் பின்னால துரத்திட்டு இருந்த நீங்க இப்போ உங்க செயலுக்கோ உங்க அன்புக்கோ மதிப்பு தரல அப்படின்ன உடனே உங்க தன்மானம் இழக்காதபடிக்கு உங்க மதிப்பு உயர நீங்க பண்ண வேண்டிய ஒரு செயல் மௌனம். இப்படி மௌனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாங்க, அவங்க கிட்ட எந்த வழியிலாவது கான்டாக்ட் பண்ணணும், எப்படியாவது பேசணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை மாற்றணும்.
முந்தியெல்லாம் அவங்ககிட்ட எப்படியாவது பேசணும், அவங்ககிட்ட எப்படியாவது டைம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்புவீங்கல்ல, அதெல்லாம் நிறுத்துங்கன்னு சொல்றேன். ரெண்டாவது செயல், காந்தம் போன்ற ஈர்ப்பான இலக்குகளை அடைதல். பாருங்க, காந்தம் போன்ற ஈர்ப்பான இலக்கு, காந்தம் போன்ற ஈர்ப்பு, அது என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த செயல் தான் அவங்கள உங்க பக்கம் ஈர்த்து வர செய்யும். அது என்ன அப்படின்னா காந்தம் போன்ற ஈர்ப்பு. உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாளும் அவங்க பின்னாலே அலைஞ்சு நின்ற நீங்க இப்ப திடீர்னு அதை சடனா நீங்க நிறுத்திட்டீங்க. நிறுத்திக்கிட்டு உங்க வாழ்க்கையில உங்க கவனத்தை திருப்புறீங்க, உங்களுக்காக வாழ தொடங்குவீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்றது, சின்ன சின்ன உங்களுக்கு பிடிச்சது மாதிரி டிராயிங் வரைகிறது, சின்ன சின்ன திறமைகள், ரொம்ப பேச்சு திறமை இருந்தா பேசுறது, உங்ககிட்ட ஏதோ ஒரு திறமை மறைஞ்சிருக்கும் பாருங்க, அந்த திறமையை வெளிக்கொண்டு வர்றது. புதிய இலக்கை அடையணும் அப்படின்னா உங்களை நீங்களே செதுக்கணும். உங்க வாழ்க்கையில மதிப்பு வரணும், மரியாதை வரணும், நீங்க விரும்பின உறவு உங்களை தேடி வரணும் அப்படின்னா முதல்ல நீங்க வாழ்க்கை தரத்துல உயர்ந்த நிலைமைக்கு வரணும். நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க மதிப்பு கூடும். மதி மதிப்பு கூடும் போதே எல்லாரும் தேடி வர தொடங்குவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க சூரியனா இருந்துங்க. சூரியன் யாரையாவது தேடி போகுதா? இல்ல இல்ல, அது வந்து உதிச்ச உடனே எல்லாரும் அதை தான் பாக்குறாங்க. வெளிச்சம் வருது. நீங்க சூரியன், உங்க மதிப்பு உங்களுக்கே தெரியணும். முதல்ல உங்க மதிப்பை நீங்க உணருங்க. ஒரு அழகான கார்டனிங்ல நிறைய பூ பூத்திருந்தாலும் அந்த பூ வந்து பட்டாம்பூச்சியை தேடி போகாது, பட்டாம்பூச்சி தான் பூவை தேடி வரணும். ஏன்னா அதனுடைய மணம், அதுக்குள்ள இருக்கிற தேன், இதுதான் காரணம். அப்போ உங்க மதிப்பு அதே மாதிரி உயர்ந்த நிலைமையில இருக்கும்போது நீங்க யாரையும் தேடி போக தேவையே இருக்காது. அவங்க தான் உங்களை தேடி வருவாங்க, உங்க அன்பை புரிஞ்சுக்குவாங்க. அதனால இவ்வளவு நாளா அவங்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்த நீங்க இனி உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க உங்க வாழ்க்கை இலக்கை நோக்கி ஓடுங்க. அப்படி நீங்க இலக்கை நோக்கி ஓடும்போது வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வருவீங்க. ஒரு காந்தம் எப்படி இரும்ப தன் பக்கம் ஈர்த்து கொள்ளுதோ அதே போல உங்க உயர்வு உங்க உங்க அன்பை புரிஞ்சிக்காம நீங்க விரும்பின உறவை விரும்பிய நபரை ஈர்க்கணும். அதுக்கு நீங்க வாழ்க்கையில உயரணும், உங்க மதிப்பு பெருகணும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பா அந்த உறவு உங்களை தேடி வரும். மூணாவது, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள்.
என்னடா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த உலகத்துல நீங்க நம்புகிற ஏதோ ஒரு சக்திக்கு நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க உயிரோடு இருக்கதே பெரிய விஷயம். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லிட்டு கற்பனையை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்க எந்த உறவுகள் மீது அதிக அளவு அன்பு வச்சிருக்கீங்களோ, எந்த உறவு நம்ம தேடி வரணும் அப்படின்னு சொல்லி ஆசை வச்சிருக்கீங்களோ, அந்த உறவை மனசுக்குள்ள இமேஜ் பண்ணுங்க. சைலண்டா அமைதியா இருந்துட்டு இமேஜ் பண்ணுங்க. அவங்க கூட சந்தோஷமா இருந்தது மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு கற்பனையை காணுங்க. இப்படி நீங்க கற்பனையை காணும் போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய அந்த கற்பனை காணும் திறன் வளரும். கூடவே உங்ககிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜியும் வெளியே பெருகி ஓடும். இப்படி நீங்க அவங்க ரொம்ப உங்ககிட்ட பேசுறது மாதிரி, உங்க அன்பை புரிஞ்சுக்கிறது மாதிரி, உங்ககிட்ட ரொம்ப கேரா நடந்துகிட்டது மாதிரி நீங்க யோசிச்சு இருக்கும்போது உங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். உண்மையா இல்லையா? அப்படி உண்மையா வரும்போது கூடவே இந்த ஒரு சொல்லையும் சொல்லணும். நான் மிகுந்த மதிப்பு மிகுந்தவள், என்னை தேடி நான் நேசிக்கிறவர்கள் வருவார்கள். நான் மிகுந்த மதிப்பு மிகுந்தவள், என்னை தேடி நான் நேசிக்கிறவங்க, நான் விரும்புறவங்க வருவாங்க அப்படிங்கிறத உங்க மனசு ஆழ் மனசுக்குள்ளேயே ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் வந்து கண்களை மூடிட்டு அமைதியா சைலண்டா இருக்கும் நேரத்துல நீங்க சொல்லும் போது உங்ககிட்ட இருக்கிற அந்த தன்னம்பிக்கை கூடும், உங்க மதிப்பு பெருகும், உங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவான எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும், பயங்கள் மறைந்து போகும். என்ன பயம் தெரியுமா? நல்லா விரும்பினவங்க கிடைப்பாங்களோ கிடைக்க மாட்டாங்களோ, பேசுவாங்களோ பேச மாட்டாங்களோ, தேடி வருவாங்களோ வரமாட்டாங்களோ, இப்படியெல்லாம் இந்த பயம் கலந்த உணர்வுகள், நெகட்டிவான எண்ணங்கள். இந்த நெகட்டிவான எண்ணங்கள்லாம் நீங்க எப்படி பாசிட்டிவா யோசிக்கும் போது, பாசிட்டிவா கற்பனைகளை வளர்க்கும் போது கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஃபார்ம் ஆக்கி நீங்க நினைத்த நபர், நீங்க விரும்பின நபர் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவாங்க. நீங்க தேடி போய் கெஞ்ச தேவையே இல்லை. இப்படி பண்றதுனால நீங்க விரும்பிய உறவு உங்களை தேடியும் வருவாங்க, உங்க மதிப்பும் உயரும், உங்க தன்மானம் இழந்து போகாது. இது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நடைமுறைப்படுத்தும் போது நீங்க விரும்பிய நபர் உங்களை உடனே தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால ஒருவேளை அவங்க உங்க வாழ்க்கையில வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோட இருக்கும்போது அவங்களுடைய நடக்கிற செயல்கள் உங்களை பயமுறுத்துதாக இருந்தாலும் நீங்க உங்க வாழ்க்கையில உங்க ஆழ் மனசுக்குள்ள பாசிட்டிவா நீங்க நான் மதிப்பு மிகுந்தவள், நான் மதிப்பு மிகுந்தவன், என்னை தேடி நான் விரும்புறவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பயமும் நீங்கி அந்த நபர் நிச்சயமாக உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.